செய்யுங்க வாங்க. ஹலோ சார், சார் என்ன பண்ணுங்க, இன்னும் ரெஸ்பான்ஸ் இல்லை. யாராவது ஒருத்தர் 108க்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உடனடியாக நாங்கள் பல்ஸ் பார்க்குறோம், பல்ஸ் இல்லை. பல்ஸ் இல்லைன்னு உடனேயே இந்த நெஞ்சில் கீழ்ப்பகுதியில் இந்த கை ஒன்றின் மேல் ஒன்று வைத்து உடனடியாக நன்றாக இந்த முழங்கைகளை நேராக வைத்து ஒரு 30 தடவை வேகமாக 1 and 2 and 3 and 4 5 6 7 ஒரு 30 தடவை தொடர்ந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மூக்கை மூடி வாயை திறந்து நன்றாக மூச்சை உள்ளே இழுத்து வாயோட வாய்.
ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியமான திட்டமானது தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் அந்த வாழ்க்கை முறை மாற்றங்களால் உலகின் பெரும்பாலான மரணங்களுக்கு மாரடைப்பானது மிகவும் காரணமாக உள்ளது. அந்த வகையில் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நேரத்தில், அதாவது உடனடியாக அவர்களுக்கு முதலுதவி வழங்குவதற்கு பயிற்சி தான் ஒரு CPR பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பயிற்சி இதய நுரையீரல் புத்துயிரூட்டல் பயிற்சியானது எடுக்கப்பட்டது. மாரடைப்பால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு CPR தொழில்நுட்பத்தில் முதலுதவி அளிக்கப்பட்டால் அது அவர்களது உயிரை காப்பாற்ற உதவும் என்று மருத்துவத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கு இந்த பயிற்சி இந்த முதலுதவியானது உடனடியாக வழங்கப்பட்டால் அவர்களது உயிரையும் காப்பாற்ற முடியும். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு நபர்களுக்கு இந்த பயிற்சியை அளிக்கும் தொடர்பான ஒரு மிக முக்கிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினானது தற்போது தொடங்கி வைத்துள்ளார். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் எனப்படும் இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளையின் சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் இந்த அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சியை வழங்குவதற்கான ஆருயிர் என்ற திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது தொடங்கி வைத்துள்ளார். இந்த ஆருயிர் திட்டத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் உள்ள இந்த மருத்துவ சங்கத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் உள்ள இந்த மருத்துவ சங்கத்தின் கீழ் உள்ள மருத்துவரின் மூலம் அந்த உயிர்காக்கும் இந்த பயிற்சியானது அனைவருக்கும் வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சி அனைவருக்கும் வழங்கப்படுவதன் மூலம் ஏதாவது ஒரு இடத்தில் எதிர்பாராத விதமாக யாராவது மாரடைப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக முதலுதவி அளிக்கும் வகையில் அனைவருக்கும் இந்த பயிற்சி கிடைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த பயிற்சியானது தற்போது வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியை தொடங்கி வைக்கும் விதமாகத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது இந்த ஆருயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.